ஜூன் 6ஆம் தேதி 6 மணிக்கு காலை 6 மணியில இருந்து சரியாக 6:16 வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய 16 நிமிட சூட்சமமான தேவதை வழிபாட்டைத்தான் பதிவு செய்ய இருக்கின்றேன். கடன் தீரணும், பணம் பெருகணும், ஆரோக்கியம் கிடைக்கணும், திருமணத்தடை சரியாகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், குழந்தைகள் மிகப்பெரிய வாழ்க்கையில முன்னேறணும். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்கள். நிச்சயமாய் உங்களுக்கு அபரீதமான செல்வ செழிப்பு பெருகியே தீரும். அருட்பெரும் ஜோதி. தேவதைகள் மேல் நம்பிக்கை இருப்பவர்களுக்கு சூட்சம சக்தி ஒன்று இருக்கின்றது, அதை நம்மை நல்வழிப்படுத்தும் என்ற நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டுமே இந்த பதிவை தொடர்ந்து வாருங்கள். ஏனென்றால் தேவதைகளை எவ்வாறு உணர வேண்டும், தேவதைகளின் ஆசைகளை எவ்வாறு பெற வேண்டும், தேவதைகளிடம் நமது கோரிக்கையை கூறி அந்த தேவைகளை எவ்வாறு நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையா பாருங்க. வரும் ஜூன் 6ஆம் தேதி 6 மணிக்கு காலை 6 மணியில இருந்து சரியாக 6:16 வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய 16 நிமிட சூட்சமமான தேவதை வழிபாட்டைத்தான் பதிவு செய்ய இருக்கின்றேன். என்ன, எவ்வாறு, தொடர்ந்து பாருங்கள். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். பார்ப்பவர்கள் அனைவரின் வாழ்விலும் நேர்மறையாற்றல்கள் பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தேவதை எண் அப்படின்னு ஒரு எண் இருக்குன்னா அடிக்கடி பதிவு செஞ்சுட்டு இருக்கேன். அதாவது ஒரே எண் திரும்ப திரும்ப வந்தா அங்க தேவதையின் சூட்சமங்கள் வெளிப்படும். அதுபோல கார்த்திகை தேவதை என்பவர்கள் 6 தேவதைகள். அவர்கள் 6 என்கின்ற எண்ணில் இருப்பாங்க. 6 என்ற அறிவை குறிக்கக்கூடியதும் 6 தான். பஞ்சபூதத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து வரக்கூடிய ஒரு பூதத்தோட தன்மையையும் 6 தான் என்று சித்தர்கள் சொல்றாங்க. அதன்படி தேவதை எண்ணான 6 வரும் ஜூன் 6வது மாதம் 6ஆம் தேதி காலையில் 6 மணியிலிருந்து 6:16 வரைக்கும் 6 தீபங்களை ஏற்றணும். எப்படி? 6 வெத்தலையை வையுங்க, அதுக்கு மேலே 6 தீபத்தை ஏற்றுங்க. அது நெய் தீபமாக இருக்கணும், அது மண் விளக்கு அகல் விளக்காக இருக்கணும். அதற்கப்புறம் 6 பிரியாணி இலையில 6 விதமான கோரிக்கைகள் எழுதுங்க. கடன் தீரணும், பணம் பெருகணும், ஆரோக்கியம் கிடைக்கணும், திருமணத்தடை சரியாகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், குழந்தைகள் மிகப்பெரிய வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு என்ன 6 தேவைகள் இருக்கின்றதோ, கோரிக்கைகள் இருக்கிறதோ அதை 6 எழுதிக்கிங்க. அதில் ஒன்று கண்டிப்பாக ஒரு சின்ன தொகை ஒன்று வேணும்னு எழுதுங்க. 5000 ரூபா வேணும், 10,000 ரூபா வேணும் அப்படின்னு ஒரு தொகையை எழுதுங்க. ஏன்னா அதுதான் மிக விரைவில் கிடைக்கும் அப்படிங்கிறக்காக அதை சொல்கிறேன். ஸோ 6 கோரிக்கைகளை பிரியாணி இலையில மார்க்கர்லேயோ ஸ்கெட்சிலேயோ எழுதிக்கங்க. எழுதிட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி 6ஐயும் வச்சு அந்த பிரியாணி இலையில கொஞ்சூண்டு முதல்ல புனுகு தடவி அதற்கு மேலே குங்குமம் தடவி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை துர்க்கையோட ஆசீர்வாதம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் குங்குமம், சிவப்பு குங்குமத்தை வைக்க சொல்கிறோம். வச்சதுக்கு அப்புறம் அந்த விளக்கை பார்த்து நீங்கள் முதல்ல 6 விளக்கையும் ஒன்றாக நினைத்து அது முருகனா நினச்சிக்கிட்டு கார்த்திகை தேவதைகளாக நினச்சிக்கிட்டு முதல்ல சொல்ல வேண்டிய அகத்திய பெருமானோட சகல செல்வங்களையும் வரக்கூடிய ஒரு மந்திரம், சகல காப்பாக நமக்கு இருக்கக்கூடிய மந்திரம். ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க, ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. இந்த மந்திரத்தை முதல்ல 6 முறை சொல்லுங்க. அதற்கு அப்புறம் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து கையில தேய்ச்சிட்டு முகத்துல தேய்ச்சிக்கிட்டு அதற்கப்புறம் அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டிய தெய்வீகமான அகத்திய பெருமான் கொடுத்த வசிய மந்திரம் ஓம் ரிங் வசி வசி 27 முறை அல்லது 66 முறை சொல்லுங்க. அந்த 66 முறை சொல்லும் போது அந்த முதல் விளக்கு கட்டிருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுத்து உங்க உள்ளங்கையில வச்சுட்டு 66 முறை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை முதல் விளக்குல எரிச்சிடணும். அடுத்த விளக்கு கட்டிருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுத்து நமஸ்கார முத்திரையில வச்சுட்டு 66 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும் போது செய்ய வேண்டிய ஒரு சீக்ரெட் என்னன்னா, ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கும்போது நீங்க 6 கோரிக்கைகள்ல ஒவ்வொரு கோரிக்கை உள்ளங்கையில வைக்கிறீங்களே, அந்த கோரிக்கை உங்களுக்கு நடந்து விட்டது. அந்த கோரிக்கையை நீங்க வந்து அகத்திய பெருமான்கிட்ட சொல்லிட்டீங்க, 6 தேவதைகள்கிட்ட சொல்லிட்டீங்க, அது நடந்துருச்சு அப்படிங்கிற மனநிலையில தான் சொல்லி நன்றி தெரிவிக்கணும். ஸோ 6 விளக்குக்கு 66 முறை ஒவ்வொரு விளக்குக்கும் சொல்லி 66 முறை மந்திரம் ஜபிச்சதுக்கு அப்புறம் அந்த பிரியாணி இலையை எரிக்கணும். எரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கோதுமையை எடுத்து 6 முறை வலதுபுறமாகவும் 6 முறை இடதுபுறமாகவும் தலையில சுத்தி வடக்கு திசையில வீசி விட வேண்டும். இதை செஞ்சதிலிருந்து உங்களுக்கு ஒரு 16 நாட்களுக்குள்ள இந்த 6 கோரிக்கைகள்ல கண்டிப்பா 2 கோரிக்கையாவது நடக்கும், நடந்தே தீரும். நடக்கணும்னு நானும் வேண்டுறேன். நீங்க அதுக்காக கீழே கமெண்ட் பாக்ஸில் 666 அப்படிங்கிறத நம்பரை அடிச்சு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வழிபாட்டை மறக்காம அனைவரும் செய்யுங்க. காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம். அந்த நேரத்தில் நானும் நம்மளோட யூடியூப் சேனல்ல நேரடி ஒளிபரப்புல இதை மந்திர ஜபமும் செய்யலாம் இருக்கின்றேன். ஸோ வரும் ஜூன் 6ஆம் தேதி காலை 6 மணியிலிருந்து 6:16க்குள்ளேயோ அல்லது மாலை 6 மணியிலிருந்து 6:16க்குள்ளேயோ இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்கள். நிச்சயமாய் உங்களுக்கு அபரீதமான செல்வ செழிப்பு பெருகியே தீரும். பெருக வேண்டுமென மனதார பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வாழ்க பணமுடன். தொடர்ந்து பல பயிற்சி வகுப்புகள் நடக்குது. அதுல மிக முக்கியமான ஒரு பயிற்சி வகுப்பு தெய்வீக தன்மையை உணர, வாழ்க்கையை திருப்புமுனை ஆக்க, வாழ்க்கையே புதுசா தொடங்கணும், புதுசா செல்வ செழிப்பை தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பயிற்சி வகுப்பு மில்லினியர் மைண்ட் ஒர்க் ஷாப்னு சொல்லக்கூடிய ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு வரும் 9, 10, 11ஆம் தேதி 3 நாள் பயிற்சி வகுப்பாக நமது கோவை ஸ்ரீ குபேர பீடத்தில் முதல் முறையாக நடைபெற இருக்கின்றது. ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும் ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். பயிற்சியை பற்றிய மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கப்புறம் வரும் 16ஆம் தேதியிலிருந்து, ஜூன் 16ஆம் தேதியிலிருந்து அற்புதமான ஒரு பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்கின்றோம். ஸ்ரீ லிகித ஜபம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பு 250 ரூபாய் மட்டும்தான் இதற்கு கட்டணம். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொண்டா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மந்திர வெற்றி கிடைக்கும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.